அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரித்திகா மோகனகிருஷ்ணன். நான் நிலை 7 பயின்று கொண்டிருக்கிறேன். என் பள்ளியின் பேர் JTM Tamil பள்ளி. திருக்குறள் நமக்கு திருவள்ளுவர் அளித்த ஒரு அற்புதமான பரிசு. 133 அதிகாரங்களில் 1330 திருக்குறள்கள் உள்ளன. இது 50 மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் இவை இரண்டும் கண்கள் போன்றவை என்று திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். கல்வி, பொறுப்பு, அடக்கம், அறம் இவை நான்கும் என் வாழ்விற்கு வாழ்வின் வெற்றிக்கு வழிகாட்டும் வள்ளுவம் என்ற தலைப்பை வைத்து நான் என் உரையை தொடங்குகிறேன். ஒரு மைக்கன் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வி அப்பிறவியில் மட்டுமல்லாமல் 7 பிறவியிலும் உதவ தன்மை கூடியது. ஒரு மனிதன் கல்விக்கு எவ்வளவு முக்கியமானது, வாழ்க்கையை வெற்றி பெற கல்வி மிகவும் முக்கியமானது. இது நம்ம பள்ளி கல்வி மட்டுமல்லாமல் நம்ம படிக்கிற புத்தகம், நிறைய வேற நபர்களிடம் பழகும் போது, பெரிய பெரிய தலைவரின் புத்தகங்களும் படிக்கும் போதும் நான் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதில் எனக்கு ஒரு பிடித்த நபர் APJ Abdul Kalam. இவர் குழந்தையாக இருக்கும் போது தினமும் 18 மணி நேரமாக படித்து உழைத்தார். ஒரு பெரிய ராக்கெட் விஞ்ஞானியும் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஆனார். எப்படி நீங்க நிறைய பேர் கேட்கலாம். கல்வி என்றொரு ஆயுதத்தை வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். மற்றொரு தலைவர் காமராஜர். இவர் தமிழக முதலமைச்சராக இருக்கும்போது மூடிய பள்ளிகளை திறந்து அதுக்கு மேல 17,000 பள்ளிகளை திறந்தார். இவர் ஒரு பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வரும்போது மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது ஒரு மனிதனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியமானது என்று காட்டுகிறது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. ஒரு கேணியில நம்ம எவ்வளவு நீர் எடுக்கிறோமோ அவ்வளவு நீர் ஊறும். அது போல நம்ம எவ்வளவு கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறோமோ அவ்வளவு அறிவு வளரும். கல்வி யாரும் நம்மிடம் இருந்து பறிக்க முடியாத செல்வம். கல்வி தழுவிய எனது பொறுப்பு பள்ளி படிக்கும் மாணவியாக நான் உணர்கிறேன். செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செயற்களத்தார். அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர், செய்ய மாட்டாதோ சிறியோர். முடியாததை செய்வது கடினம். ஆனால் ஒருவர் தன்னால் இயன்றவரை முயற்சி செய்ய வேண்டும். ஒரு ராஜ்யத்தை ஆளும் அரசனின் பொறுப்பு. ஒரு சிறந்த உதாரணம் அக்பர். இவர் இஸ்லாமிய ஆட்சியாளராக இருந்தாலும் அவர் இந்து மற்றும் முஸ்லிம் குடிமக்களை பாகுபாடு இல்லாமல் தன் ராஜ்யத்தை நடத்தினார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி முறை செய்து தன் குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் தன் குடிமக்களுக்கு தலைவன் என்று கருதப்படுவான். ஒரு ராணி ஒரு ராஜ்யத்தை எப்படி நடத்துவார்களோ அது போல நான் இருக்க விரும்புகிறேன். நான் கற்ற கல்வி என்னை பொறுப்புடன் ஒரு சிறந்த மாணவியாக இருக்க உதவும்.
கல்வியோடு சேர்ந்த பொறுப்பு மற்றும் அடக்கம். நான் உயர்நிலை பயின்று வருவதால் என் மனம் சரியான சிந்தனையில் இருக்க வேண்டும். செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்த ஆற்றின் அடங்க பெறின். அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்ல வழியில் அடங்கி ஒழுக்க பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும். நீங்கள் எவ்வளவு கல்வி கற்றாலும் வாழ்க்கையில் வெற்றி பெற சுய கட்டுப்பாடு முக்கியம். குழந்தைகள் இப்போ படிக்கும்போது கவன சிதறல்கள் அதிகமாக இருக்கிறது. மடிக்கணினி, தொலைக்காட்சி, கைபேசி, பொம்மைகள் மற்றும் அவர் நண்பர்கள் போல நிறைய கவன சிதறல்கள் உள்ளன. காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனும் காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனும் இல்லை உயிர்க்கு. அடக்கம் உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும், எவ்வளவு உயிர்கல்வி இருந்தாலும் அடக்கம் செல்வம் போல எண்ண வேண்டும். ரத்தன் டாட்டா அவர்களை நினைவு கூற விரும்புகிறேன். எவ்வளவு பெரிய கோடீஸ்வராக இருந்தாலும் மற்றவர்களில் மரியாதை கொடுக்குவது எந்த குறைபாடு இல்லாமல் சிறந்த மனிதராக வாழ்ந்தார். கல்வி, பொறுப்பு, அடக்கம் மற்றும் அறத்துடன் வாழ வேண்டும். சிறப்பீனும் செல்வத்தீனும் அறத்தீனும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் செல்வத்தையும் அளிக்கும், சிறப்பையும் அளிக்கும். ஆகையால் அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? ஒழுக்கம் ஒரு மனிதனை கவனம் மற்றும் ஊக்கத்துடன் வாழ்க்கையில் முன்னேற உதவ தரக்கூடியது. அறம் என்னும் மந்திரம், அதுவே வாழ்க்கையின் தந்திரம். அறம் வழி சென்றால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். மாதா பிதா குரு தெய்வம் என்ற சொற்றொடர் நம் அனைவரும் அறிய வந்த ஒன்று. மாதா பிதா குரு தெய்வம் மற்றும் திருவள்ளுவர் என்று நான் கூறுகிறேன். எனது 10 வயதில் என் தந்தை எனக்கு ஒரு திருக்குறள் புத்தகம் பரிசாக வழங்கினார். அதில் நான் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் அறிந்தேன். கல்வி, பொறுப்பு, அடக்கம், அறம் இவை 4 கொள்கைகள் வாழ்க்கையில் அன்றாட வாழ்ந்தால் வெற்றி என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும். திருக்குறள் தமிழில் படிக்க தமிழச்சியாக இருப்பது நான் பெருமை கொள்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த அமெரிக்க தமிழ் கல்விக் கழகத்துக்கு நன்றி.